இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு தால் தான் பண்ண போகிறோம். வாங்க, இந்த தால் இருந்தாவே சூப்பராக வந்து நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்து பார்க்கலாமா? தால் செய்யறதுக்கு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரியட்டும். ஒரு முழு பூண்டை வந்து தோல் உரித்து சேர்த்துக்க வேண்டியதாக லைட்டாக ஒரு வதக்கு வதக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதான். பழமான தக்காளி ரெண்டு எடுத்து அதையும் கூட சேர்த்து வதக்கிக்க வேண்டியதான். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம விசில் விட போகிறோம், நல்லாயிருக்கும். ஒரு பச்சை மிளகாய் வந்து அதையுமே பொடியாக கட் பண்ணி கூட போட்டு வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நான் தால் செய்ய மைசூர் பருப்பு தான் எடுத்திருக்கேன். அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதை கூட சேர்த்துக்க வேண்டியதான். பருப்பையும் சேர்த்துட்டு அந்த நெய்யோடு போட்டு நல்லா வதக்கி செய்யும் போது வாசனையாக இருக்கும். அதனால தான் நெய் போட்டு வதக்குறேன். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். போட்டுட்டு கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டுக்க வேண்டியதுதான். மஞ்சள் போட்டுட்டு சின்னதாக ஒரு மாங்காய் துண்டு, ஒரு ரெண்டு போல் கத்திரிக்காய் சும்மா போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தால் பண்ணுறதுனால இது வித்தியாசமாகவே இருக்கும், நல்லாவும் இருக்கும். புளிப்பு வந்து புளிக்கு பதிலாக நம்ம இந்த மாங்காய் போட்டு செய்யும் போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது. இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி விட்டுட்டு நாலு விசில் விடுங்க. சூப்பராக வந்து ஊற வச்சுறதுக்கு அதுக்கும் நல்லாவே நம்மளுக்கு வெந்துடும், நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியது தான். நல்லா கரண்டி வச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கும். நம்ம லைட்டாக வந்து மத்து வச்சு கடைஞ்சாவே போதும். பருப்பு கடையிற மத்து வச்சு கடைஞ்சோம்னா குக்கர்லேயே வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நாலு விசில் விட்டுறதுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா கடைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப நேரம்லாம் கொதிக்கணும் அவசியமே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிச்சாவே இந்த தாலுக்கு போதும். இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்க வேண்டியது தான். அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம தாளிப்பு வந்து தாலுக்கு கொடுக்கலாம். தண்ணியாக ஊற்ற வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்க வேண்டியது தான். சாம்பார் தூள் வந்து நீங்கள் வந்து சாதத்துக்கு சாப்பிட்றதா இருந்தால் போட்டுக்கலாம். இல்லை அது இட்லி தோசைக்கு சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா நம்ம சாம்பார் பொடி போட தேவையில்ல. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கிறது வந்து சின்ன ஸ்பூனில் தான் அளவில் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்குது. அந்த கொதியை வரும்போதே நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரியட்டும். அது கூட இன்னும் கொஞ்சம் போல் ஜீரகம் போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டிருக்கோம், இருந்தாலும் பரவாயில்ல. நாலு காஞ்ச மிளகாவும் நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா கொஞ்சம் போல் பெருங்காயம் தட்டிக்க வேண்டியதான். பெருங்காயம் நல்லா பொரியட்டும். அது கூடவே காஷ்மீர் ரெட் சில்லி வந்து போட்டுக்கோங்க. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நல்லா வந்து ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க, அப்போ தான் நல்லது. இல்லை கருகிடும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தாலோட வந்து இப்போ நல்லா ஓரளவுக்கு கொதிச்சிருக்கு. இதோட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நம்ம உடனே வந்து ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தோடு சாப்பிட போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போல் நெய் விட்டு சுட சாதத்தில் இந்த தால் ஊற்றி கருணக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வறுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.